வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவை வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி ரமாதேவி ரவி அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதிநெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்று இருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக சாந்தி யோகம் நடத்திய அருள்நெறி கார்த்திகேயன் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி கார்த்திகேயன் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த அன்பே குருவே வாழ்க வளமுடன். இன்று நாம ஞான களஞ்சியத்தில் பழி சுமை அகற்று என்ற தலைப்புல சுவாமிஜி கொடுக்கக்கூடிய ஒரு கவியை பார்க்கலாம். ஐயோ ஐ உணர்வின் பயம் ஏற்ற ஆன்மாவின் பழிச்சுமையை மெய் உணர்வு பெற்று ஆற்றி மிக எளிதில் கழித்திடலாம். தெய்வ நிலையுடன் அறிவை சேர்த்து ஒன்று தவம் பயின்றி தவம் பயின்று உய்ய நினைத்தால் உலகீர் உடனே என் தொடர்பு கொள்வீர். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், நம்ம இந்த உலகத்துல பிறவி எடுத்ததற்கு காரணம் வினைப்பதிவு தான். வினைப்பதிவே ஒரு தேகம் கண்டாய் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க வேதாத்திரி மகரிஷி அவர்கள். அப்ப அந்த பதிவுகளை போக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்வினுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்னா கருமையத்தை தூய்மை செய்ய வேண்டும். அதுதான் இங்க ஆன்மாவின் பழிச்சுமையை போக்கணும். அந்த ஆன்மால பழிச்சுமை, அந்த கருமையம் தூய்மை கெடுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லிதான் ஆரம்பிக்கிறாங்க. ஐ உணர்வின் பயமேற்ற ஆன்மாவின் பழிச்சுமை. சோ ஆன்மா அப்படிங்கிறது கலங்கமற்று இருந்து வந்திருந்தாலும் நாம செய்யக்கூடிய இந்த புலன் ஐம்புலன்கள் வழியாக நாம செய்யக்கூடிய காரியங்கள் நம்மளுடைய ஆன்மாவை பழிச்சுமை ஏற்றவாறு அமைஞ்சு போச்சு. அவ்வளவுதான், தூய்மை கெட்டாச்சு.
இப்ப நம்மளோ அது தெரிஞ்சு போச்சு, நம்மளுடைய கருமையம் தூய்மையை இழந்தாச்சு, ஆன்மா பழிச்சுமையை ஏத்தாச்சு, என்ன பண்ணாது? இதுல சுவாமி நமக்கு ரொம்ப எதையுமே வந்து கடினம்னே சொல்ல மாட்டாங்க. எல்லாம் ரொம்ப ஈஸி தான், எளிமையா என்ன நீங்க பழ பயிற்சி பண்ணணும் என்கிட்ட வாங்க. சோ இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மெய் உணர்வு பெற்று ஆற்றி மிக எளிதில் கழித்திடலாம். ஐயோ எனக்கு தெரியாம நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், இந்த ஆன்மா வந்து பழிச்சுமையில இருக்கு, கஷ்டப்பட்டு இருக்கேன், உடலாலும் மனதாலும் இந்த சமுதாயத்துல தான் இந்த என்னுடைய களங்கங்கள்னால நான் வந்து கஷ்டப்பட்டு இருக்கேன்னு எப்போ நாம தெளிவு பெறுறோமோ, இனிமே நான் இதுல இருந்து எப்படி விடுபடுறதுன்னு நினைச்சா போதும், நீங்க என்கிட்ட வந்துடுங்க, நிச்சயமா நம்ம வந்து போக்கிடலாம் அப்படி சொல்றாங்க. இதையே நம்ம வந்து ஒரு ரமணருடைய அந்த பாடல்ல ஒன்னு ஒரு பா ஒரு லைன் வரும். ஐ புலன் கள்வர் அகத்தினில் புகும் பொழுது அகத்தினில் இல்லையோ அருணாச்சலா அப்படின்னு சொல்லி. அதாவது கடவுள் நமக்குள்ள இருக்கார் அப்படிங்கும் பொழுது அந்த கடவுள்கிட்டயே கேக்குற மாதிரி, நான் தப்பு பண்ணும் போது நீ என்னை வந்து தடுத்திருக்க கூடாதா அப்படின்னு. ஆனா சுவாமிஜி எப்படி பாருங்க, எது எங்கேயுமே குற்றமாகவே அவங்க பார்க்க மாட்டாங்க. ஈவன் நமக்கு வந்து இந்த மனவளக்கலைக்குள்ள வர்றதுக்கு என்ன தகுதி, நம்ம எல்லாம் தப்பு பண்ணிட்டோமே அப்போ அப்படின்னா கூட அந்த இடத்துலயும் ஒரு கவி சொல்லியிருப்பாங்க, பஞ்சமகா பாதகங்கள் செய்திடணும், நீ பஞ்சமகா பாதகம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, பயப்படாதீங்கோ, அஞ்சாதீர், உமையும் ஏற்போம், அதெல்லாம் கவலையே படாதீங்க, யார் வேணாலும் வாங்க, என்ன இந்த க்ஷணத்துல இருந்து நான் ஒழுங்கா இருப்பேன்னு உறுதிமொழி எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுதான். சோ துஞ்சாமலும் நாடுவோருக்கு என்ன நான் தூய்மைப்படுத்திக்கிற வரைக்கும் நீங்க சொல்ற பயிற்சியெல்லாம் நான் முறையா பண்றேன் அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் எடுத்துக்கிறோம் அவங்கெல்லாம் மெய் உணர்வு பெற்று ஆற்றி மிக எளிதில் கழித்திடலாம். சோ மெய் உணர்வு எப்படி பெறுவது? ஐ உணர்வினால வந்த அந்த பழிச்சுமையை மெய் உணர்வு பெற்றுதான் ஆற்றணும். இப்ப அதுக்கு எப்படி வருது மெய் உணர்வு எப்படி பெறணும்? தெய்வ நிலையுடன் அறிவை சேர்த்து ஒன்றும் தவம். இப்ப நமக்கு ஆகினை துரியம் துரியாதீதம் எல்லாம் செய்யும் பொழுது நம்மளுடைய இந்த அறிவை தெய்வ நிலையோடு இந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு ஒன்றி நம்ம வந்து தவம் ஏற்றுகிறோம். அப்படி செய்யும் பொழுது உய்ய நினைத்தால் உலகீர் நம்ம எத்தனை பேரையும் கூப்பிடுறாங்க, உடனே என் தொடர்பு கொள்வீர்.
நல்ல தவம் பண்ணி நம்மளுடைய பழிச்சுமையை போக்கணும் அப்படின்னா என்கிட்ட வந்துருங்கப்பா, நான் உங்களுக்கு எல்லாம் நல்லது பண்ணி தரேன். இந்த மாதிரி எந்த குரு கூப்பிடுவார் இல்லையா? அன்பர்களே வாரின்னு ரொம்ப அருமையான ஒரு கவி. நல்லதொரு சிந்தனையை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு அருமையாக சுருக்கமாக மிகச் சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம்.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். Let me வாழ்க.
வாழ்க வளமுடன்ங்கம்மா. நன்றிங்கம்மா. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் உன் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிருடல்களில், மனம் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம் அருள் கொண்டு ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடு நிகழ்வோடு இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நாம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம். நன்றி ஐயா.